சீதா வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்க சீதா வந்துட்டு இங்கே தான் அக்கா வந்துட்டு எல்லாத்தையும் சொன்னதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அருணுடைய அம்மா கேட்கும்போது, இல்லை என் மாமா சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. அன்னைக்கு நான் அது புரியாமல் அவரை காயப்படுத்துகிற விதமாக பேசிட்டேன். அதை நினைக்கும் போது என் மனசு அவ்வளோ சங்கட்டமாக இருக்குன்னு சீதா சொல்லிட்டு இருக்காங்க. விடுமா, எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும்னு சொல்ல. இல்லை நான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்க கூடாது. என் மாமா கிட்ட நான் நேரில் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலுமே ஆகாது. ஆனால் அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறதுல அவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அத்தை, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரோமா, மனசே சரியில்லை, அக்காவை பார்த்து பேசிட்டு வந்ததுலேருந்து மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குன்னு சொல்ல. சரிம்மா சீதா, நான் அருணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு சொல்லும்போது சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உள்ளே போன சீதா வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்க நேரம் அங்கே வெளியில் நின்றுட்டு இருக்க அருணம்மா சொல்கிறாங்க, அருண் இப்போ தான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கானாமா, ஏதோ கேஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே தான் ஃபைல் இருக்குது, எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னா அதை கொஞ்சம் எடுத்து வைமா, அவங்ககிட்ட அதை எடுத்து கொடுத்துட்டு நம்ம கோவிலுக்கு போகலான்னு அருணம்மா சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போன சீதா ரெடி ஆகிட்டு என்ன டீட்டெயில்ஸ் என்ன கேஸ் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைக்கிறாங்க. வெளியே எடுத்து வைக்கும்போது அந்த கேஸ் டீட்டெயில்ஸில் கிறிஷோட ஃபோட்டோ, கிறிஷ் பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் இருக்குது. இதை பார்த்து இங்கே சீதாவுக்கு வந்துட்டு பயங்கர ஷாக் ஆகுது. கிறிஷ் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது, கிறிஷோடைய எல்லா டீட்டெயில்ஸும் இதில் போட்டிருக்காங்க, கிறிஷை பற்றி இவர் எதுக்காக இங்கே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு குழப்பத்தோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க இங்கே சீதாவும். அப்போ தான் அருண் வர சத்தம் கேட்குது. அருண் உள்ளே வந்ததும், என்ன சீதா நீயும் அம்மாவும் கோவிலுக்கு போகிறீங்களா? அம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. சரி நான் வேணா உங்களுக்கு ஆட்டோ புக் பண்ணட்டுமா இல்லை கார் புக் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் நீங்கள் எதுக்காக கிறிஷை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இந்த ஃபைலை எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இந்த ஃபைலை நீ எதுக்கு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதாவை பார்க்குறாங்க. இல்லை இந்த ஃபைலை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் வேறு ஃபைலை எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்தேன், ஆனால் நீ எதுக்கு இதை எடுத்து பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, முதல்ல நீங்கள் எதுக்காக கிறிஷை பற்றி விசாரிக்கணும், கிறிஷை பற்றி விசாரித்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை சீதா கேட்க, சீதா கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் என்ன எதுன்னு விளக்கமாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு இங்கே அருண் சொல்கிறாங்க. எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும், நான் தெரிகிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சீதா நின்றுட்டு இருக்கேன். சரி நான் இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வா, ஈவினிங் நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் சீதாவுக்கு பொறுக்கவே முடியலை. சீதா வந்துட்டு கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தது பிறகு உடனே மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனாவுக்கு கால் பண்ண உடனே என்னடி சீதா சொல்கிறேன்னு அதிர்ந்து போக, ஆமாக்கா எதனால் ஏன் என்னன்னு தெரியல, இன்னைக்கு அவர் என்னை மீட் பண்ணி தனியாகவே இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிடுறாங்க எங்கள் மீனாவும். சீதா வந்துட்டு தன் மீனா அக்காவையும் வரவழைச்சிடுறாங்க. இப்போ மீனா வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்திருக்க தெரியாமல் சீதாவும் அருணும் இப்போ அங்கே தான் போகிறாங்க அந்த கோவில் பக்கத்தில். கோவில் பக்கத்தில் போனதுக்கு பிறகு அங்கே சீதா கேட்குறாங்க, சொல்லுங்கங்க எதுக்காக நீங்கள் கிறிஷ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இங்கே சேவ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா மீனாவுக்கு வந்துட்டு கிறிஷை பற்றின விஷயத்தை இவர் கண்டுபிடிச்சி ஏதாவது என் புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுக்காக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மீனாவுக்கு இருந்ததுனால தான் இப்போ இந்த மாதிரியான விஷயத்த செய்யவும் சொல்லியிருக்காங்க. மீனாவுக்கு இருந்ததுனால தான் இப்போ இந்த மாதிரி விஷயத்தை கேட்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக வந்து நிற்கவும் செஞ்சுருக்காங்க.
அப்போ சீதா கேட்குறாங்க, சொல்லுங்க அருண், எதுக்காக நீங்கள் கிரிஷ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கும் கிரிஷுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கிரிஷ் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையனா? அவங்க அம்மா துபாயில் இருக்காங்களே, அவங்க அம்மா உங்களுக்கு தெரியுமா? இன்னமும் அவங்க அம்மா இங்கே கிரிஷை தேடி வரவே இல்லை. இவ்வளோ பெரிய பிரச்சனையான பிறகு அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. அக்காவும் மாமாவும் எவ்வளவோ அவங்க பாட்டிக்கிட்ட கேட்டு பார்த்தாலும் அதை பற்றி அவங்க வாயை கூட திறக்க மாட்றாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லலாம்ல, ஆனால் அதை பற்றி எதையுமே தெரியாமல் நீங்கள் கிரிஷோட டீட்டெயில்ஸை இப்படி மூடி மறைச்சி வச்சிருக்கீங்க, எதனால் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது உனக்கு தேவையில்லாத விஷயம், உங்ககிட்டேருந்து மறைக்கணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இன்னைக்கு அந்த ஃபைல் உன் கண்ணில் சிக்கும் நான் நினச்சி கூட பார்க்கலன்னு எங்கள் அருண் சொல்கிறாங்க. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கிரிஷோட அப்பா எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, அவங்க அப்பா உயிரோடு இல்லையே அப்படின்னு சொல்ல, யார் சொன்னது, அவங்களுடைய அப்பா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அருண் சொல்கிறாங்க. அவங்க அப்பா கொடுத்த டீட்டெயில்ஸ் படி விசாரிக்கும் போது தான் கிரிஷ் இங்கே இருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் கிடச்சிது. கிரிஷோட ஃபோட்டோ மட்டுமே தான் அவர்கிட்ட இருந்ததை தான் பையனை தாங்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்றதான் அவருடைய ஆசையும் கூட. ஆனால் அவங்க அம்மா இப்போ கூட கிரிஷை கவனிச்சுக்காம அவங்க துபாயில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுடைய சம்மதம் இல்லாமல் என்னால் கிரிஷை கூட்டிகிட்டு போகவும் முடியாது. அதனால தான் இப்போ அவங்க அம்மாவுக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டிகிட்டு இருக்கேன். கிரிஷை தனியாக விட்டதுலேருந்து, கிரிஷ் இப்போ தனியாக ஹாஸ்டலில் இருந்ததுலேருந்து, கிரிஷ் அந்த இடத்துலேருந்து ஓடி வந்ததுலேருந்து, ஏன் இப்போ முத்து மீனா கிட்ட இருக்கிற வரைக்கும் எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. இதை வச்சு கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த பையன் அவங்க அம்மா கூட இருக்கிறத விட அவங்க அப்பா கூட தான் இருக்கணுன்ற மாதிரி நான் சொல்ல போகிறேன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறப்போ எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா கிரிஷோடைய அம்மாவுக்கு வந்துட்டு அவங்க அம்மா மட்டும்தான் இருக்கிறதா எங்கள் முத்தாக்கா மு எங்கள் மீனாக்காவும் முத்து மாமாவும் சொன்னாங்களே அப்படின்னு சொல்ல, அது என்ன ஏதுன்னு தெரியலை. ஒருவேளை இங்கே அவங்க அப்படி சொல்ல வச்சிருக்கலாம், இதை ஒரு பொய்யா அவங்க சொல்லி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்க அம்மா துபாயில் இருக்கதா சொன்னீங்கல்ல, அவங்க அம்மாவை நானும் பார்த்ததில்ல தான். அவங்க வர்ற வரைக்கும் இந்த பிரச்சனையை நான் வந்துட்டு ஊதி பெருசாக்க போகிறேன். அதாவது இதை கோர்ட்டில் கேஸ் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க துபாயிலேருந்து வந்து இறங்கி தானே ஆகணும். அதுக்கப்புறம் இந்த கேஸை வச்சு அந்த பையனை அவங்க கிட்டேருந்து பிரித்து அவங்க அப்பா கிட்ட ஒப்படைக்க போகிறேன். பாசமே இல்லாத அவங்க அம்மா பக்கத்தில் இருக்கிறத விட பாசத்தோடு இங்கே காத்துக்கிட்டு இருக்க அவங்க அப்பா பக்கத்தில் இருக்கிறதானே சரியாக இருக்கும். என்ன சீதா, நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, ஆனால் அவங்க அப்பா எங்கே இருக்காங்க? அதை இப்போதைக்கு வேணாம் சீதா, அவங்க நல்லபடியாக இருக்காங்க, அதை நீ தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு சொல்லும்போது இதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மீனாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. இங்கே அதாவது அருண் சொன்ன அத்தனை விஷயங்களையும் கேட்டு மீனா அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது அருணுக்கு அதாவது அப்போது கிருஷிக்கு அப்பா இருக்குன்னா அந்த விஷயத்தை எதுக்காக அவங்க பாட்டி நம்மக்கிட்டேருந்து மறைக்கணும்? அவங்க அப்பா இறந்துட்டதா எதுக்கு பொய் சொல்லணும்? இப்படி ஏகப்பட்ட கேள்வி சந்தேகங்கள் எங்கள் மீனாவுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. சரி சீதா, இந்த விஷயத்தை பற்றி நீ சொல்ல வேணாம், இது முக்கியமான கேஸ். அதுவும் இல்லாமல் இந்த விஷயம் வெளியே போணுச்சுன்னா அப்புறம் இந்த ஆதாரங்களை எல்லாத்தையுமே வந்துட்டு முறியடிக்கிறதுக்கு இன்னும் சதி வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்த விஷயத்தில் நீ கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும், உங்கள் அக்கா மாமாவுக்கு கூட தெரியப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அருண் அங்கேருந்து கிளம்பி போக சீதா பக்கத்தில் அதுக்கப்புறமா மீனா வராங்க. அக்கா, நீ மாமா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி இப்போதைக்கு பேச வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லடி இதை பற்றி பேச போகிறதில்ல, அருண் எடுத்திருக்க முயற்சி கூட ஒரு வகையில் நல்ல முயற்சி தான். இந்த கேஸை வச்சு அவங்க ஒரு ஃபைல் வந்துட்டு பெட்டிஷன் போட்டாலோ கேஸ் போட்டாலோ நிச்சயமாக அவங்க அம்மா வந்து தானே ஆகணும். தான் பையன் தனக்கு வேணும்னு நினச்சா அவங்க வந்து தான் ஆகணும். அப்படி ஒருவேளை அவங்க நினைக்கவே இல்லைனாலும் தான் பையன் தனக்கு வேண்டாம்னு நினச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அவன் பாசமான அப்பா கூட அவன் இருந்தாலே எனக்கு சந்தோஷம் தான். அதனால் இந்த விஷயத்தை நான் இப்போதைக்கு தெரியப்படுத்த போகிறதில்ல.
ஏன்னா இது வெளியே போக வேண்டாம்னு தான் நானும் நினைக்கிறேன்னு மீனாவும் வந்துட்டு சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்டதும் எங்கள் அதை கேட்ட எங்கள் சீதாவுக்கும் சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு சீதா அங்கே அருண் கிட்ட கேட்குறாங்க, ஏற்கனவே கிருஷை பற்றி தெரிஞ்சும் நீங்கள் எதுக்காக அமைதியாக இருந்தீங்க, அப்புறம் ஏன் அவங்க அப்பா கிட்ட நீங்கள் கூட்டிகிட்டு போய் இங்கே கிருஷை காட்டலை அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், கிரிஷ் நிரந்தரமாக தான் கூட வரணும்னு. கிரிஷை ஒருவேளை இப்போ அவங்க அப்பா கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டினாலும் கிரிஷ் இங்கே வந்து தான் அப்பாவை பார்த்தேன்னு சொன்னாலோ இல்லை வேற யாரையாவது பார்த்தேன்னு சொன்னாலோ பெரிய பிரச்சனை ஆகிடும். அதுக்கப்புறமா கிரிஷ் வந்துட்டு இது வரைக்கும் தான் அப்பாவை பார்த்துருக்கானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஒருவேளை பார்த்துருந்தானா அது பெரிய பிரச்சனை ஆகிறதுக்கு வழி இருக்குல்ல. அதனால தான் நிரந்தரமாக கிரிஷ் அவங்க அப்பா கிட்ட போகிற வரைக்கும் இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம் சீதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க அம்மா இங்கேருந்து வந்துடுவாங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேஸெல்லாம் போட்டு அவங்க அம்மா ஃபாரின்லேருந்து வந்துடுவாங்களான்னு சொல்லி கேட்க, வந்துதான் ஆகணும், அப்படி வரும்போது பார்த்துக்கலாம், அப்படி அந்த அம்மா யாருன்னு நானும் நாலு கேள்விகளை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, அக்காவும் மாமாவும் இந்த ஒரு நாளுக்காக தான் காத்திருக்காங்க. என்னைக்கு அவங்க அம்மாவை பார்க்குறாங்களோ அன்னைக்கு தான் பெரிய பிரச்சனையை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எங்கள் சீதாவும் முடிவு பண்ணுறாங்க. இப்போ அருண் எடுத்திருக்க இந்த முயற்சியில் நிச்சயமாக வந்துட்டு மாட்ட போகிறது ரோஹிணி தான். ரோஹிணி சிக்கிறது மட்டும் கிடையாது, இது மூலமாக இங்கே ரோஹிணியை நிரந்தரமாக விட்டு பிரிய போகிறது கிரிஷு. கிரிஷுக்கு உண்மையிலே அப்பா இருக்கா இல்லையான்றதும் அப்புறம் தான் தெரிய வரும். இந்த அருண் சொல்கிற விஷயமும் உண்மையா இல்லையான்றதும் அப்புறம் தான் தெரிய வரும். இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.